அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூருடைய மகிமைகள் அப்படின்னு சொல்லி ரெண்டு பகுதியாக நம்ம பார்த்தோம். அந்த ரெண்டு பகுதிக்குமே உங்களிடமிருந்து போதிய வரவேற்பு கிடைச்சிது. தொடர்ந்து என்னுடைய அடுத்த பதிவான பகுதி மூன்றை நாம் இன்றைக்கி பார்ப்போம். இந்த பகுதி மூணில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த பகுதி மூணில் பார்த்தீங்க அப்படின்னா, குமரகுருபர் அவருக்கு முருகன் செய்த ஒரு அற்புதத்தை தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் திருச்செந்தூரில் பஞ்சலிங்க தரிசனம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. இன்றைக்கி நாம் திருச்செந்தூர் மகிமைகள் பகுதி மூணு, அதில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திரு குமரகுருபர் அவர்களுடைய வாழ்க்கையில் திருச்செந்தூர் முருகன் செய்த ஒரு அற்புதத்தை நாம் பார்க்க போகிறோம். இந்த குமரகுருபர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மீனாட்சி பிள்ளை தமிழ், சகலகலாவல்லி மாலை, முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ் போன்ற பல நூட்களை எழுதிய ஒரு மிகப்பெரிய ஒரு புலவர். இவர் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஸ்ரீவைகுண்டம் என்ற இடத்துல பிறந்திருக்கிறாரு. இவருடைய வாழ்க்கையில் நடந்த அற்புதத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். குமரகுருபர் இளம் பருவத்தில் அவர் பிறந்த உடனே அவருடைய தாய் தந்தையாகிய திரு சண்முக சிகாமணி கவிராயர் அப்படின்ற ஒரு அவருடைய தாயான சிவகாம சுந்தரி அப்படின்றவருக்கும் மகனாக தான் இவர் பிறந்தார். இவர் பார்த்தீங்க அப்படின்னா இளம் வயதிலிருந்து அந்த பிறவியிலிருந்தே இவருக்கு வந்து பேசும் திறன் கிடையாது. பேசும் திறன் கிடையாது, இவருக்கு பேச்சு வரலை அப்படின்ற ஒரு குறைபாடு வந்து அவங்களுக்கு ரொம்ப ம உறுத்தலாகவே இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்க அவங்க, திருச்செந்தூர் முருகனுக்கு வேண்டிக்கிட்டு தொடர்ந்து அவங்க வந்து அந்த கோவிலுக்கு பிரதட்சணம் செய்கிறாங்க. அவங்க வந்து அங்கே உட்காந்து கந்த சஷ்டி கவசத்தை படிக்கிறாங்க. அப்போது ஒரு நாள் முருகப்பெருமான் அவருடைய கனவுல தோன்றி, நாளையிலிருந்து உன் மகன் பேசுவான் அப்படின்னு சொல்லி அசரீரி மாதிரி சொல்லிட்டு போயிடுறார். அதை கேட்ட கு குமரகுருபருடைய தந்தைக்கு ரொம்ப ஆச்சரியம். தன்னுடைய மகன் நாளிலேருந்து பேசுவானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கனவுல விழித்து அவர் எழுந்துக்கிறாரு. மறுநாள் காலையில் விடியுது. குமரகுருபர் எழுப்பி, முருகன் அருளால் நீ பேசப்படுவாய் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவரும் அற்புதமாக பேசும் திறனை பெறுகிறார். திருச்செந்தூர் முருகனுடைய அருளால் அவர் வந்து பேசும் திறனை பெறுகிறார். இந்த குமரகுருபர் என்ன பண்ணார் அப்படின்னா, தொடர்ந்து பல்வேறு சைவ சமய பாடல்களை வந்து அவர் பாடுறாரு. சைவ சமய பாடல்கள் முருகனை பற்றி பாடுகிறார்கள். அதுக்கப்புறமா வந்து முருகனை வச்சு பிள்ளைத்தமிழ், முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ், மீனாட்சி பிள்ளைத்தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு பல நூல்களை வந்து அவர் இயற்றுறாரு. ஒரு மிகப்பெரிய ஒரு புலமை பெற்றவராகவே மாறுறாரு. அதாவது பாருங்க, வாய் பேச முடியாத ஒரு குழந்தையா இருந்தவர் தமிழ் புலமை பெற்றவராக அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு புலவராக மாறுவதற்கு காரணமே இந்த திருமுருக திருச்செந்தூர் முருகன் தான் காரணம். அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகனை வேண்டிக்கிட்டு நிறைய இடங்களுக்கு ஆன்மீக பயணம் போகிறார். அப்படி போகும் பொழுது காசியில், இப்போ வாரணாசின்னு சொல்கிற காசியில் தங்குறாரு. அந்த காசியை வந்து ஒரு அரேபிய மன்னன், முகலாய மன்னன் ஆட்சி செய்து வருகிறான். அந்த காசியை வந்து கோவில், காசி விஸ்வநாதர் கோவிலை வந்து முகலாய மன்னனுடைய கட்டுப்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்போது இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த அந்த ஊர் மக்கள்லாம் வந்து இவர்கிட்ட முறையிடுறாங்க, இது வந்து முகலாய மன்னர்கிட்ட இருக்குது, நம்ம தமிழ் மன்னர்கள்கிட்டயோ இல்லை தமிழ் ஆட்சியாளர்கள் கையிலையோ வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, குமரகுருபரர் போய் அந்த முகலாய மன்னர்கிட்ட பேசுகிறார். இது போல் வந்து இந்த கோவிலை எங்கள் வசம் ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்கிறார். அதற்கு அந்த மன்னன், அந்த முகலாய மன்னர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இவருடைய இவரை தோக்கடிக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் இவரை வந்து தன்னுடைய கருத்துலேருந்து வெளியே போகும்படி செய்வதற்காக என்ன பண்ணுறார் அப்படின்னா, அரேபிய மொழியில் அரேபிய மொழியில் என்னிடம் நீ வாதம் செய்து ஜெயித்து விட்டால் நான் வந்து உடனடியாக இந்த காசி விஸ்வநாதர் கோவிலை உன்னிடம் ஒப்படை ஒப்படைத்து விடுகிறேன் அப்படின்னு சொல்றார். இதை கேட்ட குமரகுருபருக்கும் அங்கிருந்தவர்களுக்கும் ரொம்ப ஆச்சரியம். காரணம் வந்து இவர் வந்து தமிழ் கற்றவர், அரேபிய மொழி யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் எப்படி இதை செய்வது அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கும் பொழுது இவர் கண்களை மூடி, கண்களை நல்லா மூடி தியானம் செய்து, சரி நாளைக்கு உன்னிடம் நான் வாதம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. உடனடியாக வந்து கலைவாணியை சரஸ்வதியை நினைத்து சகலகலாவல்லி மாலை அப்படின்ற ஒரு பதிகத்தை வந்து இவர் இயற்றுறார். அப்படின்னு உடனே அந்த அம்மா, அந்த சரஸ்வதி தேவி வந்து இவருக்கு வாக்கை கொடுத்து அந்த அரேபிய மொழியை கற்கும்படி செய்கிறார். நல்லா யோசனை பண்ணி பாருங்க, யாருக்குமே இந்த மாதிரி அமையுமா? ஒரு மொழியை கற்றுக்கணுன்னா அவ்வளோ சீக்கிரம் கற்றுக்க முடியுமா?
குமரகுருபரர் மறுநாள் சபைக்கு வந்து அந்த முகலாய மன்னனிடம் அரேபிய மொழியில வாதிடுறார். இங்கே தான் அது மிகப்பெரிய ஹைலைட். அந்த அரேபிய மொழியில வாதிட்டு அந்த அரேபிய மொழியில ஜெயிக்கிறார். இதை பார்த்த அந்த முகலாய மன்னர் என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த காசி மடத்தையும் சிவன் கோவிலையும் இவர் கையில ஒப்படைச்சிட்டு அவங்க வெளியேறுகிறாங்க. ஸோ காசியை மீட்டெடுத்த குமரகுருபரர் அப்படின்ற ஒரு பேரும் வந்து இவருக்கு அதனால வருது. ஸோ குமரகுருபரருடைய வாழ்க்கையில முருகன் செய்த மிகப்பெரிய அற்புதம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, அவருக்கு அந்த பேசும் திறனை கொடுத்தார். அவர் பேசும் திறனை கொடுத்தார். மீண்டும் அவர் மறுபடியும் தமிழகத்துக்கு வந்து திருச்செந்தூர் முருகனை தொடர்ந்து அவர் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருந்தார் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும். குமரகுருபரர் இயற்றிய நூல்கள் அத்தனையுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய முருகனை பற்றி தான் இருக்கும். பிள்ளை தமிழ், கந்தர் கலிவெண்பா, இப்படி முருகனை பற்றி தான் நிறைய நூல்களை வந்து அவர் இயற்றியிருக்கிறார். இது வந்து குமரகுருபரர் அவர்களுக்கு முருகன் செய்த ஒரு அற்புதம். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது இதே திருச்செந்தூர் கோவிலில் மற்றும் ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சலிங்க தரிசனம் அப்படின்றது. இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. காரணம் வந்து பஞ்சலிங்க தரிசனம் அப்படின்றது வந்து நிறைய யூடியூப் சேனல்களில் இன்றைக்கி நிறைய போட்டுட்ருக்காங்க. இந்த பஞ்சலிங்க தரிசனம் அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து விட்டு வந்ததுக்கப்புறம் அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டதுன்னு நம்ம பார்த்தோம்ல முன்ன பதிவில். அந்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்குவதற்காக சிவபெருமானை ஐந்து லிங்கங்களாக பிரதிஷ்டை செய்து வணங்குகிறார். பஞ்சலிங்கங்களாக பிரதிஷ்டை செய்து வணங்குகிறார். அந்த பஞ்சலிங்கம் இப்போ எங்கெழுது இருக்கிறது அப்படின்னு கேட்டால், முருகப்பெருமானுடைய சன்னதிக்கு, அதாவது மூலஸ்தானத்திற்கு பின்புறம் ஒரு சிறிய வழி இருக்கிறது. அது இன்றைக்கும் சிறப்பு தரிசனமாக சில நேரங்களில் காண்பிக்கப்படுகிறது. பல நேரங்களில் காண்பிக்கப்படுவதில்லை. காரணம் வந்து கூட்டம் அதிகரிச்சதுன்னா அவங்க அதை வந்து தடை செஞ்சிடறாங்க. கூட்டம் கூட்டம் இல்லாத நேரங்களில், அதாவது ஒரு அதிகாலை பொழுதிலோ அல்லது ந இரவு நடை சாற்றுவதற்கு முன்போ நாம் குருக்கள் கிட்ட கேட்டாங்கன்னா அவர் அதுக்குண்டான வழியை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பெரும்பாலும் அதிகாலை பொழுதுல நாம் தரிசனம் செய்யறது நல்லது. அந்த பஞ்சலிங்க தரிசனத்தை நாம் செய்தோமேயானால் முப்பத்து முக்கோடி தேவர்களுடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். அந்த பஞ்சலிங்க தரிசனம் நமக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது. திருச்செந்தூர் போகிறவங்க அத்தனை பேருக்குமே கிடைக்காது. அது கிடைக்கணும்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நாம் அந்த தரிசனத்தை பெறுவதற்கு முயற்சி செய்யணும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருச்செந்தூர் பார்த்தீங்க அப்படின்னா குருஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன குருஸ்தலம்? குருஸ்தலம்னா எல்லாருக்குமே ஆலங்குடி தான் ஞாபகம் வரும். ஆனால் இது வந்து ஒரு குருஸ்தலம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு சொல்கிறாங்களே, அது எப்படி அப்படின்னு கேட்குறாங்க.
குருஸ்தலம் அப்படின்றது காரணம் என்னன்னா, முருகப்பெருமான் சூரபத்மனை அழித்தார். சூரபத்மனை எதற்காக அழித்தார்? தேவர்களுக்கு அவர் கொடுமைகளை செய்தார் சூரபத்மன் அப்படின்றதுக்காக. சரி, தேவர்களை அழித்து தேவர்களை கொடுமை செய்ததற்காக சூரபத்மனை அழித்து விட்டார். சூரபத்மனை அழித்ததற்காக இவர் இங்கே வந்து பூஜை செய்கிறார் இல்லையா, சிவபெருமான் நினைச்சு பூஜை செய்கிறார் இல்லையா? அப்பொழுது தேவர்களின் குருவாகிய வியாழ பகவான் பிரகஸ்பதி அவர் வந்து முருகன்கிட்ட ஒரு வரத்தை கேட்கிறார். நீங்க இந்த திருச்செந்தூர் ஸ்தலத்துல ஞான குருவாக இருந்து அருள்பாலிக்கணும் அப்படிங்கிறார். முருகப்பெருமான் வந்து அதுக்கு ஒத்துக்கிறார். ஞான குருவாக நான் வந்து இங்கே வந்து அருள்பாலிக்கிறேன், பக்தர்களுக்கு என்னுடைய கேட்கும் வரத்தை நான் தருகிறேன் அப்படின்னு சொல்றார். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கூட அந்த திருச்செந்தூர்ல வியாழ பகவானுக்கு உண்டான சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகிற அந்த வியாழக்கிழமையில முருகப்பெருமானுக்கு அவ்வளவு கூட்டம் கொடுக்கிறது. இது வந்து உண்மையிலே மிகப்பெரிய ஒரு விஷயம். காரணம், நிறைய பேருக்கு சொல்றாங்க இப்போ வந்து குரு குரு வந்து சரியில்லை, குரு பலன் கிடைக்கல, ஜாதகத்துல குருவினுடைய பார்வை சரியில்லை அப்படின்னு சொல்றாங்கல்ல. அவங்க அத்தனை பேருமே திருச்செந்தூர் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஏற்றத்தையும் மாற்றத்தையும் பெறுவீர்கள். இந்த திருச்செந்தூர்ல மற்றும் ஒரு சிறப்பு நம்ம பார்க்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருச்செந்தூர்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவகிரகங்கள் இருக்காது. முந்தைய காலத்திலிருந்து நவகிரகங்கள் திருச்செந்தூர் கோவில்ல கிடையாது. இப்போதான் வந்து சனீஸ்வர பகவானுடைய சந்நிதியை வச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர்ல வந்து நவகிரகம் இருந்ததா வந்து எந்த வரலாற்று சுவடுகளுமே இல்லை. நவகிரகங்கள் இருக்காது. பொதுவாக முருகன் கோவிலில் சிவன் கோவிலெல்லாம் நம்ம நவகிரகங்களை பார்ப்போம். ஆனால் திருச்செந்தூர்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சனீஸ்வரர் இருக்கிறார். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நவகிரகங்களே இல்லை. காரணம், நவகிரகங்களையே வந்து ஆட்கொண்டவர் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பேர் உண்டு. அதனால் இந்த நாள் என்ன செய்யும் கோள் என்ன செய்யும்ன்ற ஒரு வரி இருக்கு பார்த்தீங்களா? அதனால் வந்து முருகப்பெருமானுடைய இந்த சன்னிதானத்தில் நவகிரகங்கள் கிடையாது. அதனால் நவகிரக தோஷம் இருக்கிறவங்களும் நவகிரகத்தால் ப்ர ப்ராப்ளமாக இருக்கிறவங்களும் திருச்செந்தூர் முருகனை போய் தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா சிறப்பு வாய்ந்த பலனை பெறலாம் என்பது ஐதீகம். சரி, திருச்செந்தூர் முருகனுடைய மகிமைகள் எல்லாத்தையும் நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இந்த பதிவில் சொல்லிட்டேன். உங்களுக்கு தெரிஞ்ச திருச்செந்தூருடைய மகிமைகள் ஏதானும் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சில நிறை குறைகள் இருந்தாலும் இந்த பதிவில் அதையும் தெரியப்படுத்துங்க. நான் ரெண்டு மூணு பதிவில் சொல்லியிருந்தேன், அது யாருமே இது வரைக்கும் பதிவு செய்யலை. ஏதாவது நிறைகளும் குறைகளும் இருந்தால் கண்டிப்பாக தெரிவிக்கலாம். நான் தொடர்ந்து என்னுடைய இந்த Valampuri யூடியூப் சேனலை தொடர்ந்து நடத்தணும், தொடர்ந்து நான் பதிவுகளை போடணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல முருகனை பிரார்த்தித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.